இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் ரெண்டு ஃபங்க்ஷன் இருந்தது. ஒரு பாப்பாவுக்கு பர்த்டே, தம்பி பாப்பாவுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சித்தப்பா பையனுக்கு வந்து கல்யாணம். ஒன்று வந்து கேளம்பாக்கம் ஐசிஎம் சர்ச்சில் இருக்குது, இன்னொன்று வந்து கோல்ஃபி மஹாலில் வந்து வச்சாங்க. ரெண்டு ஃபங்க்ஷனுமே பார்த்து எல்லாரையும் பார்த்து மகிழ்ச்சியாக நிறைவாக முடிச்சுட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து, நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, நான் ஹாஸ்டலில் படித்தேன் ஹாஸ்டலில் படித்தேன்னு சொல்லிட்டு. ஹாஸ்டலில் படிக்கும்போது ஜாக்லின் அந்த அக்கா பேர், சுத்தமாக அடையாளமே தெரியல. இன்றைக்கி அவங்கள தான் மீட் பண்ணேன். அவங்களோட ஹைட்டாக இருக்கிறான் அவங்க பையன். அவன் என்னை பார்த்ததும் கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிட்டான். ஆன்ட்டி நீங்கள் யூடியூபர் தானே அப்படின்னு கேட்டான். அவன் வாயால் யூடியூபர் கேட்கும் போது, என்னப்பா என்ன திடீர்னு இப்படி கேட்குற நீ அப்படின்னு. ஆமாம், அவங்க சேனல்லாம் நான் பார்ப்பேன், எங்கள் அம்மா வந்து சொன்னாங்க, என் தங்கச்சி அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் பெரியப்பாவோட பொண்ணுமே அவங்க ஹாஸ்டலில் வந்து படித்தாங்க. அவங்க பேர் ஜாக்லின். அவங்க வந்து ரொம்ப நாள் கழித்து நாங்கள் ரெண்டு பேரும், நான் ஃபேமிலி கூட சாப்பிடல, எங்கள் ஃபேமிலி மொத்த ஃபேமிலியும் அவங்க சாப்பிட்டு போனதும் நான் அக்கா கூட சாப்பிட்றேன் நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு குழந்தைங்க எல்லாரையும் அனுப்பிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ரிலாக்ஸாக உட்காந்து ஊர் கதை, ஹாஸ்டல் கதை எல்லாமே பேசின்னு இருந்தோம். அப்போ வந்து அந்த அக்கா என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பு நீ மாறவே இல்லை பாப்பு, அப்படியே தான் இருக்கிற, இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தியோ அப்படி தாண்டி நீ இருக்கிற, நீ கொஞ்சம் கூட மாறலடி அப்படி சொன்னாங்க. ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு இங்கே வந்து கல்யாணத்துக்கு வந்தாச்சு. இவங்க எங்கள் மாமா, எங்கள் ரோஸ் அத்தை, எங்கள் மாமா, எங்கள் அப்பாவுடைய அக்கா, கடைசி அக்கா அவங்க. இவங்க வந்து எங்கள் சித்தி, ரோஸ் சித்தி. ரெண்டு பேருமே ரோஸ் மேரி ரோஸ் மேரி பக்கத்தில் இருக்கிறீங்களே அப்படி சொல்லிட்டு சிரிச்சுன்னு வந்தோம். எங்கள் அம்மா எங்கள் அண்ணி எல்லாருமே பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் அந்த அக்கா என்ன சொன்னாங்கன்னா, ஹாஸ்டலில் வந்து அப்போவே வந்து அப்பா வந்து நல்லா காஸ்ட்லியாக தான் வாங்கி கொடுப்பாரு. ட்ரெஸ்ஸுமே சரி, ஷாம்புமே சரி. என்னுடைய பொருள்லாம் வந்து நான் இந்த பூட்டி வைக்கிறது, அதை வந்து சேஃபாக வைக்கிறது அதெல்லாம் கிடையவே கிடையாது. என்னுடையவைகள் யாவும் என்னுடைய நண்பர்களுடையவை. எனக்கு என்னை யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்துடுவேன். ஷாம்பு வந்து அப்போவே கிளீனிக் ப்ளஸில் பெரிய பாட்டில் வாங்கிட்டு வருவார். எல்லாருக்கும் கொடுத்துட்டு ஒரே நாளில் எல்லாருக்குமே குளிச்சுட்டு, இது ஷாம்பு சோப்பு இருக்குல்ல, துணி சோப்பு, அதை போட்டு தலைக்கு குளிச்சுடுவேன். ஏன்னா அதுக்கப்புறம் நம்மளால் வாங்க முடியாது, வாங்கி தரமாட்டாங்க, காலி ஆயிடுச்சின்னு சொல்லவும் முடியாது. அதனால் அது மாதிரிலாம் நீ இருந்தடி. என்னோடய ட்ரெஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே போட்டுன்னு போவாங்க. சுடிதாரு, ஸ்கர்ட்டு, நிறைய ஃப்ராக் வச்சுருப்பேன். அப்போ வந்து அந்த அக்கா சொன்னாங்க, உன் ட்ரெஸ்லாம் வந்து போட்டுக்கின்னு எல்லாரும் நிறைய ஃபங்க்ஷனுக்கு எதுனா வந்து ஸ்பெஷல் ஈவெண்ட்டெல்லாம் இருந்தால் என் ட்ரெஸ்ஸை போட்டுன்னு போவாங்க, ஆனால் நீ வந்து சிம்பிளாக இருப்ப அப்படிலான்னு சொன்னாங்க. அப்போ தான் வந்து அந்த நாட்கள்லாம் நான் திரும்பி பார்த்தேன். ஆமாம்ல, உன் இவன் தான் வந்து ஜாக்லின் ஐயா அக்காவோடைய பையன். அவன் சொன்னான், நான் உன்னையும் எடுத்துட்டனே அப்படின்னு சொன்னேன். கண்டிப்பாக அவங்க நம்ம சேனலை அவன் பார்ப்பான். ஹாய் தம்பி, எப்படி இருக்கிற, சாப்பிட்டியா? எப்பவுமே மாறாமல் இருக்கிறது தான் நல்லது. Thank you to all.